வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு ஆன் ரோட் ஃப்ளாட் தாங்க. ஓகேவா? ரோட்டு ஓரத்தில் அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட டாட்டா கம்பெனிஸ் இருக்குது. அப்புறம் நிறைய கம்பெனிஸோ ஸ்கூல்ஸோ பெட்ரோல் பங்க்ஸு கமர்ஷியலான பிளேசஸ் தான். மெயின்லேயே இருக்கிற மாதிரி வீடியோஸ் தான் உங்களுக்கு கொண்டு வந்துட்டுருக்கேன். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் பார்த்தது இப்போது வாலாஜா டோல்கேட் தாண்டி போயிட்டுருக்கோம், சரிங்களா? ஸோ ஹைவே நேஷ்னல் என்ஹெச்சுக்கு பக்கத்துலேயே இருக்கிற ஒரு ஃப்ளாட்டை தான் இப்போ பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா Dream Property மூலமாக உங்களுக்கு வழங்கப்பட்டுருக்கு. ஸோ வாலாஜாவில் பாருங்கள், வித்யாலயா ஸ்கூல் இருக்குது ரோட்டு ஓரத்துலேயே. இதெல்லாம் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிட்டு வந்துருக்கு. ஏன்னா என்னெல்லாம் ஸ்பெஷல் இருக்குது நம்ம சைட்டுக்கு பக்கத்துலேயே அப்படிங்கிறத வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னாவே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதனால தான் உங்களுக்கு நான் இதை கொடுத்து வந்துட்டுருக்கேன். ஸோ பக்கத்தில் என்னெல்லாம் இருக்குது, வாலாஜா பக்கத்தில் ஓச்சேரி இருக்குது, ஆற்காடு, இதெல்லாம் உங்களுக்கு நியர்பை தான். ஆனால் இது இல்லாமல் உங்களுக்கு வாலாஜா பக்கத்து டோல்கேட் தாண்டி வந்தீங்கன்னாவே உங்களுக்கு என்னது இந்த ஃப்ளாட்டுக்கு எப்படி போகணும்னு சொல்லி தெரிஞ்சிடும், சரிங்களா? அதுக்காக மட்டும் தான் உங்களுக்கு நான் வீடியோ சொல்ல வந்திருக்கேன். நான் இப்போ உங்களுக்கு இல்லைனா கூட நீங்களாக வந்து டேரெக்டாக பார்க்கணுன்னா கூட இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிடும். வீடியோவிலே உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடு வந்துடும். ஸோ இங்கேயே உங்களுக்கு கடைங்களெல்லாம் இருக்குது, பார்த்தாவே தெரியும். நம்ம போட்டிருக்க வீடியோ பார்த்தீங்கன்னா வாலாஜாவில் எடுத்த வீடியோ மட்டும் இல்லாமல் நிறைய வீடியோஸ் நம்ம அப்லோட் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். லேண்டு சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாமே அப்லோட் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். ஸோ எல்லாமே நீங்கள் சேனலை ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிங்க. ஸோ ஃப்ளாட் நீங்கள் வாங்கணும்னு நினச்சா நோ ப்ரோக்கரேஜ், நோ கமிஷனுங்க. ஓகேவா? நீங்கள் கம்பெனி மூலியமாக நாங்கள் நடத்திட்டு வந்துட்ருக்கோம். இந்த வீடியோ Dream Property மூலம் எடுத்து போட்டுட்டு வந்துட்ருக்கோம். ஸோ போகிற வழியிலே கோவில் இருக்குது, வீடுங்கள்லாம் இருக்குது. அதனால தான் உங்களுக்கு இதெல்லாம் காட்டுறேன். இங்கே பாருங்கள், இங்கேருந்து பெட்ரோல் பங்க் தெரியுது, கிளியராகவே தெரியுது பெட்ரோல் பங்க்கு. அங்கே பாருங்கள் எவ்வளோ லாரிகள், பெட்ரோல் பங்க்கு எல்லாமே. ஸோ உங்களுக்கு பக்கத்தில் நியர்பை இருக்கிற மாதிரி தான் நாங்கள் ஆன் ரோட் ஃப்ளாட்ஸ் வந்து உங்களுக்கு போட்டுட்ருக்கோம். ஸோ ஏதாவது உங்களுக்கு தேவைப்படுதுன்னா கீழே கான்டாக்ட் நம்பருக்கு அதை கால் பண்ணி கேளுங்க. ஓகேவா? மறந்துடாதீங்க. நீங்கள் பாருங்கள் எவ்வளோ வீடுங்க இருக்குது பாருங்கள், எல்லாமே மெயின் ரோட்டில் இருக்குது. ஸோ லோ பட்ஜெட்டில் குறைஞ்ச விலையில் ஒரு வீட்டு மனை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அது Dream Property மூலயமா வாங்கினா மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அவ்வளோ அவ்வளோ கம்மி ரேட்டில் குறைஞ்ச விலையில் உங்களுக்கு நாங்கள் வழங்கிட்டு வந்திருக்கோம். இங்கே பாரு, ரைட் ஹேண்ட் சைடில் டாட்ரா, ஓகேவா? டாட்டா இன்டர்நேஷ்னல் கம்பெனி இருக்குது. ஓகேவா? இங்கே மிகப்பெரிய நிறுவனமான டாட்டா, ஓகே, ஒரு வேர்ல்டுலேயே நம்பர் ஒன் பெஸ்ட்டு நிறுவனம் சொல்லுவோம். ஸோ எல்லாமே அவங்க வந்து ஒர்க் பண்ணிட்டு வந்துட்டு போயிருக்காங்க பாருங்கள். இங்கே இருக்கிறவங்க லேடிஸ் எல்லாம் ஒர்க் பண்ணிட்டு தான் போயிட்டுருக்காங்க. ஸோ நீங்கள் இங்கே எப்படி வீடு கட்டி வாழணும்னு எதுவுமே யோசிக்க தேவையில்லை. இங்கேயும் ஒரு கம்பெனி இருக்குது. ஓகே, ஏதோ லெதர் ஃபேக்ட்ரி ஃபேக்ட்ரி இங்கேயுமே இருக்குது. ஸோ இதுலேயுமே நீங்கள் வந்து பக்கத்துலேயே ஒர்க் பண்ணிக்கலாம். வீடு கட்டிட்டிங்கன்னா பக்கத்தில் நியர்பை போயிட்டு வந்துக்கலாம். ஸோ ஈஸியாக இருக்கும். ஒரு ஃப்ளாட் வாங்கணுன்னா இந்த மாதிரி மெயின் இடத்துல கிடைக்கணும் ரொம்ப கஷ்டம். அது குறைஞ்ச விலையில் கிடைக்கணும்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப அது ஒரு அருமையான விஷயம். ஸோ.
அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நீங்கள் பார்த்துக்குங்க. நம்ம இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டில் கால்நடைக்காக மருத்துவமனை கட்டியிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மருத்துவமனை தான் பார்க்குறீங்க. இதுதான் ஃப்ளாட்டுங்க. ஆர்ச் போட்டிருக்குங்களா, ஸ்ரீ லக்ஷ்மி நகர் பாருங்கள். மெயின்லேயே இருக்குது, மெயின் ரோட்லேயே. ஓகேவா? லக்ஷ்மி நகர் பூண்டியில் ரேரா அப்ரூவ்டு, டிடிசிபி அப்ரூவ்டு பட்ட ஒரு வீட்டு மனைங்க இது. கோவில் இருக்குது, காம்பவுண்டு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஆர்ச் போட்டு காம்பவுண்டு உங்களுக்கு முள்வேலி அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இபி லைன் பாருங்கள், உள்ளே ஃபுல்லாகவே இபி லைன் அமைச்சு கொடுத்தாச்சு. நீங்கள் வந்து வீடு கட்டி வாழணும், கடைக்கால் போடணும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இபி லைன் வந்து வாங்கணும்னு அவசியமே கிடையாது. இங்கே பாருங்கள், ஆல்ரெடி அவங்க இபி லைன் வாங்கி கொடுத்தாச்சு. ஜஸ்ட்டு நீங்கள் இபி அமௌண்ட் இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும் பே பண்ணிவிட்டு நீங்கள் லைன் எடுத்துக்கிட்டால் மட்டும் போதும். ஸோ எல்லாமே அவங்களே ரெடி பண்ணி கொடுத்துறாங்க. இபி லைன் முதற்கொண்டு காம்பவுண்ட் முதற்கொண்டு எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துறாங்க. இது மெயின் ரோட்லேயே இருக்குது. ஸோ பக்கத்தில் கவர்மெண்ட்டு கால்நடை மருத்துவமனை, ஸ்கூல்ஸு, ஸோ காலேஜஸ்ஸு எல்லாமே இருக்குது. எல்லாமே நம்மளுடைய ஃப்ளாட்டை கிராஸ் பண்ணி தான் போய் ஆகணும். அந்த வீடியோ நீங்கள் கிளியராக பார்த்தா தெரியும். இப்போ கூட போயிருந்தாங்க, நீங்கள் பார்த்தீங்க ஸ்கூட்டியில் ஒருத்தர். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போது நீங்கள் லெஃப்ட் கட் பண்ணி இந்த கோவில் பாருங்கள். இந்த கோவிலுமே உங்களுக்கு நம்ம சைட்டில் ஒட்டி இருக்குது, காம்பவுண்ட் போட்டிருக்கு. ஸோ எல்லாமே மெயின் ரோடு ஒட்டி தான் பாருங்கள், எல்லாம் போயிட்டு தான் வந்துட்டுருக்காங்க. இது கால்நடை மருத்துவமனை காமிச்சேன். ஸோ ஃபேக்ட்ரிஸ் இங்கே இருக்குது, கம்பெனிஸ் இங்கே இருக்குது. பக்கத்தில் கிடைக்கிது, குறைஞ்ச விலையில் கிடைக்குதுன்னா ஸ்கொயர் ஃபீட் குறைஞ்ச விலையில் போய்ட்டுருக்கு. லிமிட்டட் ஃப்ளாட்ஸ் தாங்க இருக்குது, கம்மியாக இருக்குது ஃப்ளாட்ஸு. ஓகேவா? ஸோ நீங்கள் பார்த்தா தெரியும். அது இல்லாமல் ஆப்போசிட்டில் எவ்வளோ வீடுங்க கட்டி வாழ்ந்துருக்காங்க அப்படிங்கிறத வீடியோ நீங்கள் பார்த்தாவே தெரிஞ்சிடும். ஓகேவா? ஸோ ஏன் உங்களுக்கு திரும்ப திரும்ப நான் காட்டுறேன்னு பார்த்தீங்கன்னா, ஏன் நம்மளுடைய ஃப்ளாட் இவ்வளோ மெயினில் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் எல்லாருமே ஆன் ரோட் ஃப்ளாட்ஸ் தான் விரும்புகிறாங்க. ரோட்டு ஓரமாக இருக்கிற வீட்டு மனைகளை தான் விரும்புகிறாங்க. ஏன்னா யாரும் கஷ்டப்படாமல் போயிட்டு வரலாமே, உள்ளே இருந்துச்சுன்னா ட்ராவலிங் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமே அப்படின்ற பட்சத்தில். ஸோ நம்மளுடைய ஸ்டேட் நேஷ்னல் என்ஹெச்சுக்கு பக்கத்துலேயே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தான் வரும். ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் வரும், அவ்வளோதான், அதிகமாக இருக்காது. ஸோ லக்ஷ்மி நகர் டிடிசிபி அப் அப்ரூவ்டு, லே ரேரா அப்ரூவ்டு பெற்றிருக்கு. ஸோ அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகளில் இது ஒன்றாக இருக்குது. ஸோ நீங்கள் இதை மேக்ஸிமம் வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க, வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா ஃப்யூச்சரில் இதெல்லாம் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் கூட கமர்ஷியலாக கமர்ஷியலாக ஒரு ப்ளேஸ்க்கு இன்வெஸ்ட் பண்ணணும், இல்லை ரெசிடென்ஷியலாக ஒரு ப்ளேஸ்க்கு இன்வெஸ்ட் பண்ணணும், அல்லது ஃப்யூச்சரில் வந்து இன்வெஸ்ட் பண்ணி வைக்கணும் அப்படின்ற பட்சத்தில் இதெல்லாம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? இது நீங்கள் என்ன தான் நினச்சாலும், நம்ம என்ன தான் யோசித்து பார்த்தாலும் இந்த மாதிரி ஒரு வீட்டு மனை கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆன்ரோட் ஃப்ளாட்ஸில் அதுவும் இது உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ யூஸ் பண்ணிக்கிங்க. உங்களுக்காக எல்லாமே ரோடு வசதி உள்ளவே போட்டு கொடுத்தாச்சு, இபி லைன் வசதி உள்ளே போட்டு கொடுத்தாச்சு. கம்பங்கள்லாம் நீங்கள் பார்த்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ நீங்கள் டேரெக்டாக என்ன பண்ணலாம், வீடு வாங்கி கட்ட ஆரம்பிக்கலாம். இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு இடமா இருக்கும் இது எல்லாமே. அதுதான் உங்களுக்கு திரும்பவும் நான் வீடியோவில் காட்டிகிட்ருக்கேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? ஸோ அது இல்லாமல் அங்கே பாருங்கள், ஆப்போசிட்டில் வீடுங்க எத்தனை பேர் கட்டி வாழ்ந்துருக்காங்க பாருங்கள்.
வேணும்னா உங்களுக்கு நான் அது வீடியோ எடுத்து போகிறேன் பாருங்கள். இப்போது தனியாக அதுக்குன்னு ஒரு வீடியோ எடுக்கிறேன் பாருங்கள். இப்போது இங்கே பாருங்கள், ஆல்ரெடி இங்கே ஆப்போசிட்டில் வீடு கட்டி வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. இங்கே ஆப்போசிட்டில் ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஊருக்குள்ளே ஒரு இடம் கிடைக்கிது அப்படின்ற பட்சத்தில் பெரிய விஷயம். அது குறைஞ்ச விலையில் கிடைக்குதுன்னா மிஸ் பண்ணிடாதீங்க, வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு ஃப்ளாட்டெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய Dream Property மூலிமா மட்டும்தான் நம்ம வீடியோஸ் வந்து ப்ரொமோட் பண்ணிகிட்ருக்கோம். சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், அடுத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ஃப்ளாட்டை தாண்டி போனீங்கன்னா இப்போ பக்கத்துலேயே சன்பீம் ஸ்கூலுமே இருக்குது. அதே உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் வீடியோ எடுத்தேன். வெள்ளூர்லேயே நம்பர் ஒன் ஸ்கூல், அது இங்கே பிரான்ச் ஓப்பன் பண்ணியிருக்காங்க வாலாஜா பக்கத்துலேயே. ஸோ பாருங்கள் சன்பீம் ஸ்கூலை. ஸோ நம்மளோட சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிங்க. இதெல்லாம் Dream Property மூலியமாக மட்டும்தான் நம்மளால் வீடியோ எடுத்து போட முடியும். அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Thank you.